அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் இளவரசரின் மிக முக்கியமான உரை. அரபு நாடுகளை போருக்கு இழுக்கும் இஸ்ரேல், குவைத், சவுதி, பஹ்ரைன் ஆகிய நாடுகளின் ஒருமித்த அதிரடி குரல். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தி குடிமகனின் கொடூர செயல், அடுத்து குவைத் ஏர்போர்ட் தொடர்பான மிக முக்கியமான தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத், சவுதி, Qatar, ஈரான் ஆகிய அரபு நாடுகள் அனைத்தும் இப்போ இஸ்ரேலுக்கு எதிரான தங்களின் நிலைப்பாட்டை ஒருமித்த குரலாக எழுபத்தி ஒன்பதாவது ஐநா பொது சபையின் அமர்வின் போது தெரிவித்துள்ளார்கள். குவைத் சார்பாக குவைத்துடைய பட்டத்து இளவரசரான Sheikh Sabah Khalid Al Ahmad Al Sabah அவர்கள் உரையாற்றும் போது, கிழக்கு ஜெருசலத்தை தலைநகரமாக கொண்டு சுதந்திரமான பாலஸ்தீனத்தை உருவாக்காத வரை அமைதி ஏற்படாது என்றும், லெபனான் மீதான இஸ்ரேல் படையின் தாக்குதல் அரபு நாடுகளை போருக்கு இழுக்கும் முயற்சிகளாக பார்க்கப்படுகிறது என்று குவைத்தின் பட்டத்து இளவரசர் ஐநா சபையில் உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய படை காசாவில் ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்துள்ளது. இதுல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ காசாவை அழித்தது போல லெபனான் மீதும் இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடர்ந்துள்ளது. இதனால் லெபனான்ல ஒரு லட்சத்துக்கும் அதிகமான அப்பாவி பொதுமக்கள் சிரியாவை நோக்கி தஞ்சமடைய தொடங்கியுள்ளார்கள். மேலும் லெபனானில் கடந்த திங்கட்கிழமை முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை பார்த்தீங்கன்னா சுமார் எழுநூறு பேர் பலியாகி உள்ளார்கள். இப்போ இதுல தெளிவா தெரியுது, இஸ்ரேல் குறிவைப்பது காசாவை மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட் நாடுகளையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வராதவரை இந்த இஸ்ரேலின் தாக்குதல் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இஸ்ரேல் நாட்டுக்கு முழு ஆதரவு மற்றும் ஆயுதங்களை அமெரிக்கா மற்றும் சில யூரோப் நாடுகள் வழங்கி வருகின்றன. ஆனால் காசா, லெபனானுக்கு ஒரு சில அரபு நாடுகள் மட்டுமே சப்போர்ட் பேசுறாங்களே தவிர மற்றபடி சீஸ் வரை கொண்டு வர எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூன்றாவது உலக போருக்கான ட்ரையலாகத்தான் பார்க்கப்படுகிறது. குவைத் அரசு இப்போ தனது நாட்டு மக்களை லெபனான்லேருந்து உடனடியாக வெளியேறுமாறு தெரிவித்துள்ளது. அதுபோல உதவிகள் எதுவும் தேவைப்பட்டால் உடனே பீரூத்தில் உள்ள குவைத் எம்பசியை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், நாம குவைத்தில் பாதுகாப்பாக இருக்கோம். ஆனால் குவைத்துக்கு அண்டை நாடுகளான லெபனான், பாலஸ்தீனத்தில் மக்கள் பார்த்தீங்கன்னா எந்தவித ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் எப்போ எது நடக்குமோ என்ற ஒரு பயத்திலே வாழ்றாங்க. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அதுபோல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான தகவலுங்க, இப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஆளுங்க சோஷியல் மீடியாவான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டிக்டாக் பதிவுகளை போடும்போது அதிக எச்சரிக்கையாக பதிவுகளை போடுங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக பதிவுகளை போடுவது, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பது, இது போன்ற தேவையில்லாத வேலைகளை செய்யாதீங்க. அப்படி மீறி ஏதாவது நீங்கள் செய்தால் ஒன்று சிறையில் அடைக்கப்படுவீர்கள், அப்படி இல்லை என்றால் நாடு கடத்தப்படுவீர்கள். இந்த ரெண்டுத்துல ஒன்று கட்டாயமாக நடக்கும். அதனால கவனமாக பதிவுகளை போடுங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாருங்க. ஜி, நான் குவைத்துக்கு இன்னைக்கு காலையில தான் வந்தேன். நான் குவைத்தி வீட்டில் ஹவுஸ் டிரைவராக வேலை செய்கிறேன். என் மனைவி பசங்களை விட்டுட்டு வந்தது மனசு கஷ்டமாக இருக்குது. பாஸ்போர்ட் என் கையில் தான் இருக்குது. நான் காலையில் தான் குவைத்து வந்தேன். இப்போ மறுபடியும் நைட் ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு ஊருக்கு போக முடியுமான்னு கேட்டிருக்காரு.
அதாவது பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் வந்து டிக்கெட் போட்டு ஊருக்கு போகலாம். உங்கள் கையில் பாஸ்போர்ட் இருந்தால் எப்போ வேணாலும் போகலாம். இன்னும் ஒன்று, எந்தவித குற்றமும் நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். நம்ம மீது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னா தாராளமாக ஃப்ளைட் டிக்கெட் போட்டு ஊருக்கு போகலாம். அதுபோல் சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், ஏர்போர்ட்லேருந்து என்னுடைய கஃபீலுக்கு ஏதாவது மெசேஜ் வருமானு. அப்படியெல்லாம் ஒன்றும் வராதுங்க. கையில் பாஸ்போர்ட், சிவில் ஐடி இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்து ஊருக்கு தாராளமாக எந்தவித ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகலாம். அடுத்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஜி நான் குவைத்திலேருந்து வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் கேட்டிருக்காங்க. அதாவது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அலவுடு, பெண்களுக்கு வந்து இருபது கிராம் அலவுடு. இதுதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வருவதென்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தி ஒரு குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி மூணு குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் இரநூத்தி ஆறு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.